வணக்கம். செல்வகுமாரின் சிறப்பு வானிலை அறிக்கை. 2024 கோடை மழையிலையும் தென்மேற்கு பருவமழையிலையும் இடி மின்னல் அதிகமாக இருக்கும் என்ற எச்சரிக்கை அறிக்கை. இது தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, இந்திய தேசத்திற்கும், இந்திய தேசத்திற்கு மட்டுமல்ல, தெற்காசியா, தென்கிழக்கு ஆசியாவிற்கும், சீனா, இந்தியா மற்றும் அதனை ஒட்டியுள்ள Thailand, Vietnam, Cambodia, Laos, Myanmar மற்றும் மலேசியா, சிங்கப்பூர் உள்ளிட்ட நாடுகளுக்கும், இலங்கை போன்ற நாடுகளுக்கும் இடி மின்னல் இந்த ஆண்டு கோடை மழையிலையும் தென்மேற்கு பருவமழையிலையும் கூடுதலாக இருக்கும். வழக்கமாகவே இடி மின்னல் கோடை மழையில் இருக்கும், ஆனால் இந்த ஆண்டு கூடுதலாக இருக்கும். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதில் உள்ள படத்தை பாருங்க, புரியும். வழக்கமாக ஆண்டாண்டு காலத்துக்கு இந்த மாதிரி வெப்பம், இந்த கார்பன் குவிக்க தான் செய்கிறது. கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு கூடுதல் கார்பன் குவிந்து கொண்டிருக்கிறது. உயரழுத்தம் காரணமாக, மேற்கத்திய இடையூறு காரணமாக ஐரோப்பிய ஆசிய கார்பன், அதாவது ஒட்டுமொத்த ஐரோப்பிய நாடுகளின் கார்பனும் ஆசியாவின் ரஷ்யா மற்றும் அதனை ஒட்டியுள்ள வடமேற்கு மற்றும் மேற்காசிய நாடுகள், அரபு நாடுகள் மற்றும் சீனாவோட மேற்கு பகுதி, அனைத்து ஐரோப்பிய நாடு மற்றும் ஆசியாவோட மேற்கு வடமேற்கு நாடுகள் கார்பன் தூசு மாசு எல்லாமே மலைகள் இருக்கக்கூடிய இடங்கள்லையும் கடற்கரையோரமாக கடற்காற்று காரணமாக கடலில் இறங்க விடாமல், அதுவும் குறிப்பாக பசிபிக் பெருங்கடல் பகுதிகளிலையும் குவிக்கிறது, தடுக்கிறது. தடுப்பதன் காரணமாக குவிக்கப்படுகிறது. இந்தியாவிலே கிழக்கு தொடர்ச்சி மலையிலையும் மேற்கு தொடர்ச்சி மலையிலையும் அளவாக குவித்தாலும் இந்த ஆண்டு குவித்திருப்பது அளவுக்கு அதிகம். எப்படி இந்த ஆண்டு அளவுக்கு அதிகமாக வெப்பம் உயர்ந்திருக்கிறதோ அதுவும் ஒரு காரணம். ஆக கார்பன் வாயுக்கள், கார்பன் தூசு மாசுக்கள் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலையும் கிழக்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலையும் குவித்திருக்கிறது. இதை விட கூடுதலாக இமயமலை அடிவாரத்தில் குவித்திருக்கிறது. அதுலேயும் நம்பர் 1 இடமாக நேபாளம் மற்றும் பீகார், ஜார்க்கண்ட் பகுதி காணப்படுகிறது, மேற்கு வங்கமெல்லாம். ஆக அருணாச்சல பிரதேசம் முதல் காஷ்மீர் வரைக்கும் இமயமலையோட அடிவாரத்தில் கார்பன் அதிகம் குவித்துக் கொண்டிருக்கிறது. நாடெங்குமே கார்பன் குவித்துக் கொண்டிருக்கிறது. இதை விட கூடுதலாக சீனாவிலே குவிக்கப்பட்டிருக்கிறது. ஆக இந்த கார்பன் துகள்கள் தூசு மாசுக்கள் மின் தூண்டலை ஏற்படுத்தும் என்பதனால வழக்கத்தை விட இந்த ஆண்டு கோடையில இடி மின்னல் தாக்குதல் அதிகமாக இருக்கும். இடி இல்லாத மழை இருக்காது. சாதாரண ஒரு காற்று சுழற்சி மழையில கூட இடி இருக்கும். பொதுவாக பருவமழையில இடி இருக்காது. ஆனால் இந்த ஆண்டு பருவமழையில இடி மின்னல் அதிகமாக இருக்கும். குறிப்பாக தொடக்கத்தில் கோடை மழை முன்னேறும் நேரத்தில், அதாவது மே மாதத்தில் நாடெங்கும் இருக்கக்கூடிய இடிமழையை காட்டிலும் இடியை இப்போ பெய்யக்கூடிய இடிமழையில கோடையில மே மாதத்தில் இடிக்கக்கூடிய இடியை காட்டிலும் வட இந்தியாவில் ஜூன் மாதம் இடிக்கக்கூடிய இடி மிகவும் அதிகமாக இருக்கும். பீகார் உள்ளிட்ட மாநிலங்களில் கடந்த ஆண்டு இடி மின்னலால் ஏற்பட்ட உயிர் சேதத்தை விட இந்த ஆண்டு கூடுதல் உயிர் சேதம் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஏன் சார் உயிர் சேதத்தை போய் சொல்றீங்கன்னா, வழக்கமாக பீகாரில் இடி மின்னலால் இறப்பவர்கள் அதிகம். இந்த ஆண்டு இடிமின்னலால் இறப்பவர்கள் சற்று கூடுதலாக வாய்ப்பு இருக்கிறது. இது ஏன் இப்படி ஒரு குறிப்பாக சொல்கிறேன் என்றால், இடி மின்னல் பொழுது முன்னெச்சரிக்கை மக்களுக்கு தேவை. முன்னெச்சரிக்கை எடுத்துக்கொண்டால் இடி மின்னலிலிருந்து நம் உயிரை காப்பாற்றிக் கொள்ளலாம். எப்படி சார் முன்னெச்சரிக்கை? இடி அங்கேயில இருக்கு, நம்ம எப்படி விழுங்கிறதுக்கு நம்ம என்னத்தை முன்னெச்சரிக்கை எடுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் திறந்த வெளியில் இருந்தால் உங்களுக்கு அருகே எது உயரமோ அதன் மீது இடி விழும். எங்கே இருந்தாலும் உங்களுக்கு அருகில் கூடிய ஒரு உயர்ந்த மரம்னா மரத்து மேலே விழும். ஒரு செல்போன் டவரா அங்கே இடி தாங்கி இருக்கும், அதெல்லாம் அங்கே விழாது. ஒருவேளை இடி தாங்கியில சரியான ஒரு கனெக்ஷன் பூமியில எர்த்து கொடுக்காம இருந்தால் இடி தாங்கி அதில் விழுந்துடும். இடிதாங்கி மேலேயே விழுந்துரும், எர்த்து சரியா இல்லைன்னா. ஆகவே தென்னை மரமோ பனை மரமோ, பனை மரம்லாம் பார்த்தீங்கன்னா எர்த்து நல்லா கிடைக்கும். பனை மரத்தோட வேர் வந்து மிக ஆழத்தில் போகும். அதில் பார்த்தீங்கன்னா அதில் மத்தியில் இருக்கக்கூடிய அந்த நரம்பு போல ஒரு நார் இருக்கும், அதுதான் எர்த்து. நல்ல ஒரு நீரை உறிஞ்சு கொண்டு வருவதும் நீரை அடியில் கொண்டு சேமிக்கிறதும் பனை மரத்தோட வேர். ஆகையின் காரணமாக தான் பனை மரத்தில் இடி விழும். பனை மரத்தில் தான் அதிகமாக, தென்னை மர பனை மரத்தில் தான் பெரும்பாலும் இடி விழுவதற்கான காரணம் ஒரு எர்த்தா அது செயல்படுது. நேர் மின்னோட்டம் எதிர் மின்னோட்டம் அங்கே தூண்டப்பட்டு தீப்பொறி எழும்புகிறது, தீப்பிடிக்கிறது. ஆகையினால ஒருவேளை நீங்கள் இடி விழும் இடத்துல பனைமரமோ தென்னை மரமோ உயர்ந்த மரமோ இல்லை என்றால் என்ன ஆகும்? தரையில தான் விழும், புல் வெளியில தான் விழும். புரியுதுங்களா? அப்போ நாம நின்று கொண்டிருந்தால் இருக்கும் இடத்திலேயே உயரமான புல்லை விட, சிறு புதரை விட உயரமான பகுதி நம் உடம்பாக ஆகிவிடும் என்பதனால இடி இடிக்கும் நேரத்தில், கடுமையான இடி முழக்கம் இருக்கும் நேரத்தில் தரையில் படுத்துக் கொள்ள வேண்டும். இப்படியெல்லாம் நாம் தான் முன்னெச்சரிக்கை எடுத்துக்கணும். புரியுதுங்களா? திறந்த வெளியில ஆடு மாடுகள்லாம் இடி நேரத்தில் இடி மின்னல் நேரத்துலலாம் கட்டக்கூடாது. அதே போல உயரமான ஒரு மரங்களுக்கு கீழே நிற்கக்கூடாது. இதெல்லாம் நம்ம முன்னெச்சரிக்கை. அதற்காக ஒரு தனியாக அறிக்கை சமர்ப்பிக்கிறேன். ஆனால் வரக்கூடிய இந்த ஏப்ரல் மழை 12ஆம் தேதியிலிருந்து தொடக்கூடிய மழை, ஆனால் 12ஆம் தேதி கூட அவ்வளவு இடி இருக்காது. ஆனால் அடுத்து வரக்கூடிய தேர்தலுக்கு பின் வரக்கூடிய இடி மழையில கூடுதல் இடி இருக்கும், ஆலங்கட்டி மழை இருக்கும். ஆலங்கட்டி மழையை விட இடி மின்னல் அதிகமாக இருக்கும், காற்று அதிகமாக இருக்கும். கோடையில் சூறை காற்று கூடுதலாக இருக்கும் இந்த ஆண்டு. காரணம் என்னன்னா வெப்பம் அதிகமாக உயர்ந்திருக்கும் என்பதனால, வெப்பத்தால் காற்று லேசாகி மேலெழும் என்பதனால, மேலெழுந்த காற்று உயரே போய் ஐஸ் கட்டியா பிரிஸ் ஆகும், தரையில வெற்றிடம் ஏற்படும். வெற்றிடத்தை நிரப்புவதற்கு பெய்யக்கூடிய மழையிலிருந்து இறங்கக்கூடிய காற்று வெற்றிடத்தை நிரப்புவதற்கு வேகமாக ஓடும். அது எந்த திசையிலிருந்து ஓடலாம். அது கோடையில தரைக்காற்று கூடுதலாக இருக்கும், கோடையில இடிமின்னல் கூடுதலாக இருக்கும். பல மாவட்டங்களில் உள் மாவட்டங்களில் ஆலங்கட்டி மழை கூடுதலாக இருக்கும் இந்த ஆண்டு. இந்த ஆண்டு கோடை மழை மேற்கு மாவட்டங்கள் தென் மாவட்டங்களுக்கு சற்று சராசரி கூடுதலாக இருக்கும். ஆனால் ஒதுக்கி ஒதுக்கி இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பரவலாக இருக்காது. இடிமின்னலே இருந்தாலும் அது பரவலாக இருக்காது, மழை பெய்யக்கூடிய இடத்துல தான் இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நாடெங்கும் இந்த ஆண்டு கோடை மழையில் இடிமின்னல் அதிகமாக இருக்கும். தென்மேற்கு பருவமழை தொடங்கும் நேரமாகிய ஜூன் மாதத்தில் வட இந்தியாவில் அதிக இடிமழை இருக்கும். ஜூலை 15 ராஜஸ்தானில் ஜூலை 15 ஜூலை 10 வரைக்குமே அதிகமான இடிமழை இருக்கும் ராஜஸ்தான் வரைக்கும். ஆகவே நாடெங்கும் இந்த ஆண்டு கார்பன் தூசு மாசுக்கள் அதிகமாக, குறிப்பாக இந்தியா, சீனா உள்ளிட்ட நாடுகள் உட்பட தென்கிழக்காசியாவில் குவிக்கிற காரணத்தினால மலேசியா உட்பட, அதே போல மியான்மர் உள்ளிட்ட அனைத்து, அதாவது இந்த வங்கதேசம் உட்பட அண்டை நாடாம் நேபாளம் மற்றும் பூட்டான் உட்பட இதெல்லாம் இடிமின்னலுக்கு பாதிக்கக்கூடிய அதிகமான இடி மின்னல் சேதம் ஏற்படுத்தக்கூடிய பகுதியாக இந்த ஆண்டு தெற்காசிய தென்கிழக்காசிய செயல்படுகிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். பொறுத்திருந்து பாருங்கள். இடிமின்னலுக்கு உடைய முன்னெச்சரிக்கை பாடத்தை கற்றுக்கொள்ளுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.